ஹகீஸ், இன்றைக்கி டிசம்பர் ரெண்டாம் தேதி. இன்றைக்கி பரணி தீபங்க. கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் தாங்க பரணி தீபம். எல்லாருமே நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவோங்க. பரணி தீபம்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பூஜை ரூமில் அஞ்சு விளக்கு வச்சு ஏற்றணுங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச அஞ்சு விளக்குமே நெய் போட்டு ஏற்றுங்க, அது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு விளக்காவது கம்பல்சரி நெய் போட்டு ஏற்றிட்டு மற்றதெல்லாம் உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அது போட்டு ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் போடுற விளக்குக்கு வந்து மஞ்சள் திரி போட்டு ஏற்றினா ரொம்ப சிறப்பு. என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் நான் பஞ்சு திரியே போட்டு ஏற்றிக்கிட்டேங்க. இன்றைக்கி எப்போ ஏற்றணுன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆறு இருபத்தஞ்சிலேருந்து ஏழு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் ஏற்றலாங்க. ரொம்ப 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 சிறப்புங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி ஏற்றுற பரணி தீபத்தை நாளைக்கு அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கம்பல்சரியாக இதை வாஷ் பண்ணிட்டு தாங்க நாளைக்கு இதை கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றணும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி.